சொத்து வாங்கும் போதும் விற்கும் போதும் என்னென்ன விஷயங்களை நாம் கூர்ந்து கவனிக்க வேண்டும் என்ற தலைப்பில் தொடர் வீடியோக்களை பார்த்து கொண்டிருக்கிறோம். அந்த வகையிலே இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போகிற ஒரு முக்கியமான ஒரு அம்சம் என்னென்னா, நம்ம வந்து சொத்து விற்கிறவங்க இறந்துட்டாங்க, அவங்களுடைய வாரிசுகள்ன்றது, அதாவது சொத்து வாங்கினவங்க இறந்துட்டாங்க, அவங்களுடைய வாரிசுகள்ன்றது தான் நம்ம சொத்து வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது அப்படின்னா என்னென்ன விஷயங்கள், என்னென்ன டாக்குமெண்ட்டுகளை எப்படி கூர்ந்து கவனிக்க வேண்டும், என்னென்ன விஷயங்களை நம்ம முன்னெச்சரிக்கை, என்னென்ன விஷயங்களில் முன்னெச்சரிக்கையாக இருக்க வேண்டும், என்னென்ன வகையில் நாம் ஏமாறுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது, என்னென்ன வகையிலே நமக்கு வந்து பின்னாடி பீச் பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது என்பதை, என்பது பிரச்சனை வராமல் இருக்கிறதுக்கு நாம் என்னென்ன செய்ய வேண்டும் என்பதை இந்த வீடியோவில் பார்ப்போம். வணக்கம், நான் உங்கள் ரசியா கலை. இப்போ நம்ம சொத்து பத்திரத்தை பார்த்துக்கிட்டே இருந்தீங்கன்னா, ஒருத்தர் உதாரணத்துக்கு ஒரு ராமசாமின்றவர் சொத்தை வாங்குறாரு. இப்போ அவர் இறந்துட்டாரு. இப்போ அவருடைய வாரிசுகள்ன்றது நம்ம சொத்து வாங்க வேண்டிய ஒரு நிலைமை இருக்குது. இல்லை வேற ஒரு ஆப்ஷன்னா, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ராமசாமின்றவருக்கு வந்து சொத்து வந்து பாகப்பிரிவினையிலையோ இல்லை வேற ஏதாவது அவரோட செட்டில்மெண்ட்ல சொத்து வருது, அவர் இறந்துடுறாரு. இப்போ நம்ம அவர்கிட்ட நம்ம ராமசாமிகிட்ட சொத்து வாங்கலை, இப்போ அவருடைய வாரிசுகள்கிட்ட நம்ம சொத்தை வாங்க போகிறோம். அப்படி வாங்கும்போது என்னென்ன விஷயங்களை நம்ம பார்க்கணும் அப்படின்னு இந்த பா என்னென்ன விஷயங்களை பார்க்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ ராமசாமி இறந்துட்டாரு அப்படின்றதுக்கு நமக்கு பேசிக்காக நம்ம என்ன தேவைன்னா அவருடைய டெத் சர்டிஃபிகேட் தேவை. இப்போ டைரெக்டாக நம்ம ராமசாமிகிட்டேருந்து வாங்குறோம் அப்படின்னா, ராமசாமி வந்து எப்படி சொத்தை வாங்கினாருன்ற பத்திரத்தில், பழைய பத்திரத்தில் அவர் பேர் இருக்கும், அவருடைய கையெழுத்து இருக்கும், அவருடைய ஃபோட்டோஸ் கூட இருக்கும். ஸோ அப்போ நம்ம ராமசாமிகிட்ட தான் சொத்தை வாங்குறோம்னு நமக்கு தெரிய வரும். இப்போ ராமசாமி இறந்துட்டாரு அப்படின்னா அவருடைய பிள்ளைங்கள்ட்ட இருந்து வாங்குறோம், வாரிசுகள்ட்ட இருந்து வாங்குறோம்னா, இப்போ நம்ம கையெழுத்து போட்டு கொடுக்கும்போது ராமசாமி கிடையாது, வேற யாரோ புது மனிதர்கள். இப்போ என்ன பண்ண, இறந்து போன அந்த மனிதருக்கும் இந்த மனிதருக்கும் உள்ள ஒரு உறவை நிர்ணயிக்கக்கூடிய ஆவணங்கள், ஊர் அந்த உறவை ஊர்ஜித அவங்க தான் லீகல் ஹெர்ன்றதை ஊர்ஜிதப்படுத்தக்கூடிய ஆவணங்கள் என்ன அப்படின்றத பற்றி நம்ம கேட்டு தெரிஞ்சு வாங்கணும். இதில் முதல் பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் டெத் சர்டிஃபிகேட் வாங்கணும். ராமசாமி இறந்துட்டாரு, ராமசாமி இறந்துட்டதுக்குன்னா டெத் சர்டிஃபிகேட் என்ன இருக்குது அப்படின்றத வாங்கணும். இன்னைக்குள்ள சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா டெத் சர்டிஃபிகேட்டில் கூட ஃபோர்ஜா ஏமாத்தங்கள் கூட இருக்குது. ஸோ இப்போ நம்ம டேரெக்டாக ராமசாமி சொத்து தான் வாங்குறோம்னா நமக்கு ஒரு டெத் சர்டிஃபிகேட் ப்ரொடியூஸ் பண்ணுறான்னா அந்த டெத் சர்டிஃபிகேட் கொடுக்குற டெத் சர்டிஃபிகேட் ஒரிஜினல் தானா, அதை வந்து நம்ம கிராஸ் செக் பண்ணணும். யார்கிட்ட போய் கிராஸ் செக் பண்ணணும்? இந்த டெத் சர்டிஃபிகேட் யார் இஷ்யூ பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா பெரும்பாலும் வந்து முனிசிபாலிட்டி கார்ப் சென்னையில் இருந்தால் கார்பரேஷன் ஆஃப் சென்னை இஷ்யூ பண்ணியிருப்பாங்க. அதை தவிர்த்து அப்படி இல்லைன்னா ஒவ்வொரு ஊர்லனா பஞ்சாயத்து, முனிசிபாலிட்டி அப்படின்றவங்க இஷ்யூ பண்ணுவாங்க. அவங்க இஷ்யூ பண்ண சர்டிஃபிகேட்டினுடைய நம்பகத்தன்மை, ஒரிஜினாலிட்டி, ஜெனுன்னஸை வந்து முதல்ல அந்த கன்சர்ன் ஆஃபீஸில் வேறு ஏதாவது வகையில் கிராஸ் செக் பண்ணிக்கணும்.
ரெண்டாவது நம்ம கேட்க வேண்டிய டாக்குமெண்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா லீகல் சர்டிஃபிகேட். லீகல் சர்டிஃபிகேட் நம்ம பார்க்கும்போது என்னென்னு பார்க்கணும்னா, இப்போ ராமசாமி இறந்துட்டார், அவருடைய வாரிசுகள் யார் யார்? இப்போ ராமசாமி ஒரு ஹிந்துவாக இருக்கின்ற சமயத்தில் அவரோட முதல்ல ஃபர்ஸ்ட் கிளாஸ் லீகல் ஹேர்ஸ் சொல்ல போனீங்கன்னா அவங்களுடைய பிள்ளைகள், பையங்க, பொண்ணுங்க, மனைவி, அப்புறம் வந்து அவருடைய தாய், தாய் இப்போ கூட தந்தையோட இன்க்ளூட் பண்ணிட்டாங்க. ஸோ இவங்க தான் லீகல் ஹேர்ஸ். இப்போ இவங்களில் யார் யார் இவங்களை இவங்களை அந்த அவங்க அவ்வளோ பேர் அதில் பேர் இருக்கான்றதை பார்க்கணும். இதில் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஏமாத்துகள் என்ன பண்ணுவாங்கன்னா, அப்பா அம்மா இருந்திருப்பாங்க, அந்த அப்பா அம்மா இதுக்கு முன்னாடியே இறந்துட்டாங்கன்ற மாதிரி ஒரு பொய் டிக்ளரேஷன் போட்டு பிள்ளைங்க பிள்ளைங்க பேர்லையும் பொண்டாட்டி பேர்லையும் லீகல் ஹேர் சர்டிஃபிகேட் வாங்கியிருப்பாங்க. அதில் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, அப்பா அம்மா இறந்துட்டாங்க, அவங்க முன்னரே இறந்துட்டாங்க அப்படின்னு போட்டிருப்பாங்க. முன்னரே இப்போ வந்து முன்னே அவங்க இறந்துட்டாங்கன்னா இப்போ ராமசாமியோட அப்பாவோட டெத் சர்டிஃபிகேட் கொடுங்க, ராமசாமியோட அம்மாவோட டெத் சர்டிஃபிகேட் கொடுங்க நம்ம வாங்கணும். அந்த டெத் சர்டிஃபிகேட் வாங்கி ராமசாமி முன்னாடி இறந்தாரா ராமசாமி பின்னாடி இறந்தாரான்னு பார்க்கணும். ஒருவேளை அவங்க வந்து ராமசாமிக்கு பின்னாடி இறந்துருந்தாங்கன்னா இப்போ ராமசாமி உடைய பங்குல ஒரு பங்கு அந்த அம்மாவுக்கும் போயிருக்கும். உதாரணத்துக்கு வச்சுங்களேன், ராமசாமி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜனவரியில் இறக்குறாரு. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நா அதே இருபத்தி நாலு மார்ச் மாதம் அப்பா இறக்குறாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஏப்ரல் மாதம் அம்மா இறக்குறாங்க அப்படின்னா அவங்களுக்கு ரெண்டு பிள்ளைங்க ஒரு மனைவி இருக்காங்கன்னா அப்போ என்ன சொல்லும், சொத்து அஞ்சு பங்காக வரும். ஏன்னா அப்பாவும் அம்மாவும் ராமசாமிக்கு அப்புறம் தானே இறக்குறாங்க. அப்போ அவங்களுக்கு அவங்க அப்பாவுக்கு ஒரு அஞ்சில் ஒரு பாகம் போகும், அம்மாவுக்கு அஞ்சில் ஒரு பாகம் போகும். இப்போ அவங்களும் இறந்துட்டாங்க அதனால எங்களுக்கு தான் வரும் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்படி கிடையாது. இப்போ அவங்களுக்கு வந்த பங்கு என்ன பண்ணும், அவங்களுடைய பிள்ளைகளுக்கெல்லாம் போகும். அவங்களோட பிள்ளைகளுக்கு வந்து ராமசாமிக்கு ராமோட அப்பாவுக்கு வந்து ஒரு நாலு பசங்கன்னு வச்சுக்கோங்க, அதுல நாலில் ஒரு பங்கு வந்து ராமசாமிக்கு வரும், ராமசாமிக்கு நாலில் ஒரு பங்கு தான் வரும். மீதி அவங்களுக்கு கிடைச்ச பங்குல நாலில் மூணு பங்கு வந்து அவங்களுடைய மற்ற ராமச ராமசாமி அப்பா பிரதர்ஸ் சிஸ்டர்ஸுக்கு போகும், ஒவ்வொருத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ அதை ரூல் அவுட் பண்ணுறதுக்கு நம்ம என்ன பண்ணணும்னா, ராமசாமி இறந்துட்டாரு அப்படின்னு சொன்னால் ராமசாமியுடைய அப்பா அம்மா எப்போ இறந்தாங்கன்ற விவரம் மட்டும்தான் போதாது, அதோட டெத் சர்டிஃபிகேட்டையும் பார்க்கணும். அதுக்கப்புறம் அடுத்த ரெண்டாவது ஏமாற்றக்கூடிய விஷயங்கள் என்னென்னா, பிள்ளைங்க ரெண்டு மூணு பேர் இருப்பாங்க, இல்லை பிள்ளை பிள்ளைங்க யாருக்காவது ஒருத்தர் பிடிக்காது, இல்லை யாராவது லவ் மேரேஜ் பண்ணிட்டு எங்கேயாவது அவங்க தனியாக சண்டை சச்சரவோட பிரியா பிரிஞ்சிருப்பாங்க. அவங்களெல்லாம் வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, சேர்க்காம இருப்பாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணணும்னா, உண்மையில சர்டிஃபிகேட் கொடுத்துருந்தா கூட அவங்கள உண்மையில லீகல் ஹேரா இல்லையான்றதையும் பார்த்துக்கிட்டு, உண்மையில லீகல் சர்டிஃபிகேட் கொடுத்தாங்கன்னா அந்த லீகல் சர்டிஃபிகேட் சொல்ல விஷயங்கள் உண்மைதானா, அது வந்து மற்றபடி அவங்களுடைய வேற யார் லீகல் சர்டிஃபிகேட் லீகல் ஹேர்ஸ் இருக்கிறாங்களான்றதை வந்து பர்சனலாக நீங்கள் ஒரு என்கொயரி பண்ணி உங்கள் ஃபேமிலிலேயோ சொந்தக்கார.
ஒரு லீகல் ஹேர் சர்டிஃபிகேட்டை கொடுத்துட்டாங்க அப்படின்றதுனால மட்டும் அதை அப்படி ஹண்ட்ரட் ஹண்ட்ரட் பர்சன்ட் நம்ம வாங்கி ப்ளேம் பண்ணி வா அதே நம்பி வாங்குறதுன்றது it is not an advisable. நிறைய இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ஏழு பிள்ளைங்க எட்டு பிள்ளைங்க இருக்கிறாங்கன்ற மாதிரி இருக்குது. அதில் ரெண்டு பேர் ஏற்கனவே கல்யாணம் போய் த தனியாக போயிடுறாங்க, இல்லை லவ் மேரேஜ் பண்ணி தனியாக போயிட்டாங்க, இல்லை வீட்டில் சண்டை பிடிச்சிட்டு போயிட்டாங்கன்னா அவங்கள காமிக்காமல் ஏழு பிள்ளை இருக்கிறதுல அஞ்சு பிள்ளை தான் இருக்கிற மாதிரி கூட லீகல் ஹேர் சர்டிஃபிகேட் வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க. ஸோ அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு நம்ம எப்படி அவாய்ட் பண்ணுறதுன்னா, நம்ம பர்சனலாக ஃபேமிலி அவங்க ஃபேமிலி இருக்கிற இடத்துலையோ அவங்க பக்கத்தில் உள்ளவங்ககிட்ட சொந்தக்காரங்கிட்ட இவங்க மட்டும்தான் பிள்ளைங்களா, இவங்களை தவிர வேறு யாரும் வாரிசுகள் இருக்கிறாங்களா வாங்குறாங்களான்றதையும் பார்த்து அதை நம்ம பர்சனலாக தான் என்கொயரி பர்சனல் என்கொயரி மூலம் தான் கன்ஃபார்ம் பண்ணிக்கணும். அதை தவிர்த்து இப்போ லீகல் ஹேர் யார் வராங்கன்னா கண்டிப்பாக அவங்க வந்து எல்லாருமே அவங்களுடைய ஆதார் கார்டு, பேன் கார்டு அல்லது ஓட்டர்ஸ் ஐடி, அவங்களெல்லாம் ரேஷன் கார்டெல்லாம் ஐடி ஐடென்டி ப்ரூஃப் கொடுப்பாங்க. ஸோ நம்ம அதையும் பார்த்து அதை அவங்க அந்த அந்தந்த கார்டில் கரெக்டாக அவங்களோட அப்பா அம்மா கரெக்டாக அவங்க பேர் தான் போட்டிருக்காங்களான்றதையும் செக் ரீசெக்கப் பண்ணிக்கணும். முடிஞ்சால் அவங்களோட பழைய காலத்து ஃபேமிலி கார்டு இருந்ததுன்னா அந்த ஃபேமிலி கார்டு முதல்ல பழைய காலத்து ஃபேமிலி கார்டு தான் கொடுங்க. இதே மாதிரி ஒரு வாரிசு தான் மூலியமாக தான் வாங்குறோம் அப்படின்னா நீங்கள் அந்த legal heir certificate legal heir certificate death certificate உங்களோட ரேஷன் கார்டு பழைய ரேஷன் கார்டு கொடுங்க, ரேஷன் கார்டில் என்ன பேர் போட்டு கொடுங்க அப்படின்னா அப்படி பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு ரீகன்ஃபர்மேஷன் இருந்தால் நமக்கு சப்போர்ட்டாக இருக்கும். ஸோ அந்த சர்டிஃபிகேட் இருந்தால் கூட அதோட ஜெராக்ஸ் காப்பி இருந்தாலும் நம்ம வாங்கி வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம வாங்கி வச்சதுக்கப்புறம் யாராவது ஒருத்தர் ரெண்டு பேர் வந்துட்டு ஏங்க அவங்க இவங்க மட்டும் தான் பிள்ளைங்கன்றது சொல்கிறது தப்பு, நானும் பிள்ளை அப்படின்னு எவனா ஒருத்தன் கிளைம் பண்ணாங்கன்னா அவங்கள நம்ம எதிர்த்து நின்று ஃபேஸ் பண்ணுறதுக்கு இப்போ நம்ம தான் ஃபேஸ் பண்ண முடியும். ஏன்னா அவங்க நம்ம எழுதி கொடுத்தவங்களாம் எங்கேயோ போயிடுவாங்க. அப்போ நமக்கு நமக்கு சிக்கலாகிடும், உண்மையில் பிள்ளையா இல்லையான்றதை வந்து ரீசெக்கப் பண்ண முடியாமல் போயிடும். ஸோ அதை ஓவர்லுக் பண்ணுறதுக்கு அவங்களோட ரிலேட்டிவ்ஸ் யார் யார் இருக்காங்க, எங்கெங்கே இருக்காங்கன்றது முதலே ஒரு கன்ஃபர்மேஷனுக்கு அவங்களோட அட்ரஸ், அவங்க பேர் இதெல்லாம் ஒரு நோட் பண்ணி வாங்கி டைரியில் வச்சுக்கிட்டோம்னா அட்லீஸ்ட் ஒரு த்ரீ ஃபைவ் இயர்ஸுக்கு நம்ம அந்த ரெக்கார்டில் வச்சுக்கிட்டோம்னா நாளைக்கு இப்போ நாளை பின்ன வேறு யாராவது வந்து தேர்ட் பார்ட்டிஸ் வந்து நானும் தான் வாரிசு அப்படின்னு சொல்லி கிளைம் பண்ணாங்கன்னா அவங்கள நம்ம வந்து அந்த சமயத்தில் இவங்களை அந்த பழைய அட்ரஸை வச்சு அவங்கள போய் பார்த்து நமக்கு ஒரு சாட்சி கீச்சி தேவைப்படுது கேட்டு கோர்ட்டு கேஸுன்னு கிளைம் பண்ணாங்கன்னா அவங்கள வச்சு ஒரு கேஸ் நம்ம விட்னஸாக கொண்டுட்டு வந்து இல்லை அவங்களாம் வாரிசு வாரிசு இல்லை பொய் அப்படின்ற மாதிரி இது நிர்ணயிக்கிறது நம்ம கேஸை நிரூபிக்கிறதுக்கோ இல்லை அவங்களோட கிளைமை நம்ம டிஃபெண்ட் பண்ணுறதுக்கோ வசதியாக இருக்கும். ஸோ இதே மாதிரி ஒரு ஒரு சொத்தை வந்து லீகல் ஹேர்ஸ் வந்து வாங்குறதா இருந்தால் இதே மாதிரி விஷயங்களை ஃபாலோ பண்ணுங்கள். அது உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். ஸோ தொடர்ந்து நம்ம சேனலில் பாருங்கள். ரசியாக் சட்டம் அறிவோம், Raziaq Law Tube என்ற இங்கிலீஷ் சேனலும் இருக்குது. அதை தவிர்த்து நம்ம அலி அசோசியேட்ஸ் சென்னை கூகுள்ஸ் சைட்ஸ் இதில் வெப்சைட்லேயும் மூலிமா நம்ம எல்லா வீடியோவும் பார்க்கலாம். நம்ம சே வீடியோ பார்த்து, நம்ம சேனலை பார்த்து, நம்ம வீடியோ பார்த்து உங்களோட சட்ட அறிவை பெருக்கிக்கங்க. அதையும் தொடர்ந்து உங்களுக்கு ஏதாவது பர்சனலாக சந்தேகமாக கன்சல்டேஷன் தேவைப்பட்டால் இந்த நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்கள். If time so permits, என்னோடய அவைலபிலிட்டியை பொறுத்து உங்களுக்கு தேவையான கன்சல்டேஷனை முடிஞ்சால் உங்களுக்கு கொடுக்குறேன். அடுத்த ஒரு தலைப்போட நான் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடம் வருவது விடைபெறுவது உங்களில் ஒருவன் ரசியாக்களி. நன்றி, வணக்கம்.